சரி, ரெண்டு கையும் வைத்துக்கொண்டு இப்ப சொல்லேலும், இது தரை, இது தரை, இது கடல். கடலுக்கு தன்வெப்ப கொள்ளளவுன்னு சொல்றது என்ன செய்யும்? அதிகமாக இருக்கும். 1 கிலோகிராம் திணிவு கொண்ட பொருளை ஒரு பாகை செல்சியஸால் வெப்பமேற்றுவதற்கு தேவையான வெப்ப சக்தி இது கடலுக்கு அதிகம். காரணம், கடல்ல இருக்கிறது நீர், நீரானது சிறந்த ஒரு குளிர்த்தி. எனவே கடலுக்கு தன்வெப்ப கொள்ளளவு அதிகம். தரைக்கு தம்பி ஒப்பீட்டளவுல தன்வெப்ப கொள்ளளவு குறைவு. இப்ப மார்னிங் நேரம், பகல் நேரம் எல்லாம் எடுத்தா ரெண்டுக்கும் சூரியன் படுது, கடலுக்கும் படுது, தரைக்கும் படுது. இந்த நேரத்துல கடலை விட வேகமாக தரை சூடாகும். தரை சூடானா தரையில காணப்படக்கூடிய வாயுக்கள் எல்லாம் என்ன செய்யும்? மேல் நோக்கி செல்லும். எனவே தரையில ஒரு வெற்றிடம் கிரியேட் ஆகும். தரையில கிரியேட் ஆகிற வெற்றிடத்தை மூடுறதுக்கு கடல்ல இருந்து காற்று வீசும் தரையை நோக்கி. இதே நேரம் தம்பி இதிலே மறுத்தலை, எவ்வளவு வேகமாக தரை சூடானோ அவ்வளவு வேகமாக தரை என்ன செய்யும்? குளிரும். இப்ப தரை வந்து குளிர்ந்திருக்குது. எனவே தரை குளிர்ந்ததுனால தரையில இருக்கிற வளித்துணிக்கைகளும் குளிர்ந்திருக்குது. தம்பி கடல் வந்து சூடாகிறதுக்கு லேட்டான மாதிரியே ஆறுறதுக்கும் லேட் ஆகும். சோ நைட் டைம் எடுத்தேன்னு சொல்லி சொன்னா ஒப்பீட்டளவுல கடல் சூடா தான் இருக்கும். கடல் வந்து சூடா தான் இருக்கும். எனவே கடல் சூடாக இருக்கிறனால கடல்ல காணப்படுற வளித்துணிக்கைகள் மேல போகும். இதால வெற்றிடம் கிரியேட் ஆகும். இப்ப தரையில இருந்து கடலை நோக்கி காற்று வீசும். விளங்கிக் கொள்ளலுமா? லேசான கன்செப்டா இல்லையா தம்பி? தியரிக்கு அப்பாற்பட்டு படிங்க. சிம்பிளா சொன்னா தியரிய பாடமாக்கி தியரிய பாடமாக்கி தியரிய பாடம் அங்கே இருக்க வேணாம், தியரிக்கு அப்பாற்பட்டு போகும். அப்பதான் கன்செப்ட் வரும். இப்ப செஞ்சு பாருங்க, ரெண்டு கையும் வைத்து அழகா செய்யலுமான்றது. கடல் காற்று தரை காற்று சிம்பிளா செய்யலுமான்னு.
Of Technology. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
போ.
ஃபார் டெக்னாலஜி கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த SFT-யின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். SFT பாடத்தில் 25 அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனியொரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள்.